மகாவிஷ்ணு வந்து கைது பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். ஒரு ஸ்கூலில் ஒரு சிறப்பு பேச்சாற்றுறதுக்காக ஒருத்தரை வந்து கூப்பிட்றாங்க. அவர் பேர் மகாவிஷ்ணு. அவர் அசோக் நகர் ஸ்கூலில் போய் சீஃப் கெஸ்ட்டாக ஒரு நிகழ்ச்சியில் வந்து இருந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்குறாரு. அவர் ஒரு ஆன்மீகவாதி. அவர் எதை பற்றி பேசுவார்? ஆன்மீகத்தை பற்றி பேசுவார். அவர் என்ன பேசியிருக்காரு? முற்பிற பாவ புண்ணியத்தை பற்றி பேசியிருக்காரு. பாவம் பண்ணால் பாவம் கிடைக்கும், நன்மை செஞ்சால் நன்மை நடக்கும், தீமை செஞ்சால் தீமை நடக்கும் அப்படிங்கிறது ரூல்ஸு. அதனால் நீங்கள் பாவம் செஞ்சால் பாவம் வந்து சேரும், தீமை செஞ்சால் தீமை செய்ய தீமை நடக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. பாவ புண்ணியங்கள் வந்து இருக்குது, அதனால் பாவங்கள் செய்யாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவர் பேசும்போது முற்பிறவியில் செஞ்ச பாவம் வந்து இப்பிறவியில் தாக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருப்பார். அவர் அப்படி பேசும்போது முற்பிறவியில் செய்த பாவங்கள், யாரோ செய்த பாவங்கள் காரணமாக இப்போ வந்து ஊனமாக வந்து பிறக்கிறாங்க, உடல் ஊனமாக வந்து பிறக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசும்போது மாணவ மாணவிகள் வந்து அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அங்கே சிறு சிறிது உடல் ஊனமுற்ற ஆசிரியர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவருக்கு அது வந்து தன்னை குறை காட்டி பேசுகிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணி அவருக்கு ஒரு ஈகோ அட்டாக் ஆகி அவர் வந்து அந்த பேச்சாளர்கிட்ட சண்டைக்கு போயிருக்காரு. இப்படி வந்து நீங்கள் பேசுகிறது தவறு, இது முற்பிறவியில் நாங்கள் செஞ்ச பாவத்தினால இப்பிறவியில் நாங்கள் இப்படி பிறந்திருக்கோமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து சண்டைக்கு போகிறாரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக மாறுது. அந்த இடத்துல வந்து யாரோ அதை வந்து ஷூட் பண்ணி வீடியோவில் அப்லோட் பண்ணுறாங்க. அந்த பேச்சாளர் அதோட வெளியில் போயிடுறாரு. அவர் வெளிநாடு போயிட்டு வரும்போது உடனே வந்து என்னுடைய மந்திரி வந்து கல்வி அமைச்சர் போய் அவரை பார்க்குறாரு, சால்வை எடுத்து போத்துறாரு. அந்த தமிழாசிரியர் ஏதோ ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்ச மாதிரி, நான் நீ என் இடத்துல வந்து எனக்கே இது பேசிட்ட அப்படின்னு சொல்லி நான் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு அவர் எச்சரிக்கை பண்ணுறாரு. அவர் போய் வெளிநாடு வெளிநாட்டில் ஆஸ்திரேலியாவிலேருந்து மகாவிஷ்ணு வந்தோடனே அவர் ஏதோ ஒரு தீவிரவாதி மாதிரி கைது பண்ணி தனியாக கூப்பிட்டு போய் விசாரிக்கிறாங்க. அவர் இயேசு க புத்தர் எல்லாத்த பற்றியுமே தான் பேசியிருக்காரு. தவறான சொற்களை வந்து அவர் வந்து யூஸ் பண்ணல. பாவ புண்ணியம் கர்மா இதை பற்றி பேசினார். இதை பற்றி குழந்தைங்க கிட்ட பேசுகிறது வந்து இது போக ஒரு ஸ்கூலுக்கு ஒரு லட்ச ரூபா டொனேஷன் வேறு கொடுத்துருக்காரு. ஒரு நல்ல செயல், அது கல்விக்கு செஞ்ச உதவி, அது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. அவர் பேசிய சொற்கள் வந்து உனக்கு பு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் அவர் கால் பண்ணாமல் விட்டுருக்கணும். அல்லது நீங்கள் வந்து மாணவர்கள்கிட்ட அவர் பேசுனதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம், அவர்கிட்ட நாங்கள் ஜஸ்ட்டு பேச சொன்னோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இனிமையாக மாணவர்கள்கிட்ட பேசி அந்த பேச்சை வந்து சமாதானப்படுத்தியிருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக்கி நீங்கள் நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக பல பேருக்கிட்ட வந்து அவர் பல பேருக்கு பல பேரை அவரை குற்றவாளியாக்கி இன்றைக்கி கைது பண்ணி தமிழக அரசு அஞ்சு பிரிவுகளின் கீழ் வழக்கு போட்டிருக்கு. கவர்மெண்ட் இதை செய்தது சரியா அப்படின்னு சொன்னால் இதை ஏன் செய்கிறது அப்படின்னு சொல்லி அவர் டாக்டர் ராமதாஸ் வேறு அவர் வந்து கைது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாரு. என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் எல்லாருமே வந்து பல பிரச்சனைகள் வந்து தேவையில்லாமல் பண்ணுறாங்க. அரசாங்கம் மக்கள் துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காக பல ட்ராமாஸ் வந்து போடுறாங்களா? ஏன் இந்த சாராய கடையை நிறுத்த சொல்லி எத்த எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, ஏன் நிறுத்த வேண்டியதானே? அதெல்லாம் விட்டுட்டு இவரை அரெஸ்ட் பண்ணி நீங்கள் பெரிய கெத்து காட்டணுமா? எத்தனையோ பேர் வந்து ச செத்துக்கிட்டு இருக்கிறாங்க நாட்டில், மக்கள் வந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யலாமே. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஒரு ஆன்மீக ஆன்மீகவாதியை எதிர்த்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இதுவே ஒரு முஸ்லீமை நீங்கள் ஒரு முஸ்லீம் பேச்சாளர் வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா? ஒரு கிறிஸ்டின் பேச்சாளர் வந்து க பாதிரியார்கள் வந்து எத்தனையோ பக்கம் எத்தனையோ தவறுகள் பண்ணுறாங்க, அவங்களையெல்லாம் நீங்கள் உடனடியாக அரெஸ்ட் பண்ணுறீங்களா? ஒரு இந்து ஒரு இந் இந்து வந்து ஒரு தன்னோட கருத்துக்களை வந்து ம மத புத்தகத்தில் இருந்தது வந்து அவர் சொன்னார். பேரண்ட்ஸும் அதை வந்து குழந்தைங்களுக்கு சொல்கிறதில்ல, ஆசிரியரும் அதை சொல்கிறதில்ல. ஏ மாணவர்கள் பெ கொஞ்சம் வளர்ந்த உடனே வந்து சாராய கடைக்கு போயிடுறாங்க. அவங்க எப்படி நா நாடு வந்து உருப்பிடும்? ஆகவே குழந்தைகளுக்கு பாவ புண்ணியங்கள், நன்மை தீமைகளை குழந்தையாக இருக்கும்போது கல்வி அறிவை போதிக்கும் போதே வந்து கற்றுக் கொடுத்துட்டா நாடும் த தமிழ்நாடும் முன்னேறும் அப்படிங்கிறது வேதாத்திரி மகரிஷிலேருந்து எல்லாருமே வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அவர் நல்ல விஷயங்களை நல்ல விதமாக ஓரளவு ட்ரை பண்ணி பேசியிருக்காரு. அதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா ஏற்றுக்கணும், பிடிக்கல அப்படின்னு சொன்னால் மாணவர்கள்ட்ட எளிமையாக பேசி சமாதானப்படுத்தி இது பண்ணியிருக்கணும். அந்த ஆசிரியரை வந்து நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் அப்படி பேசும்போது நீங்கள் பாடம் நடத்தும்போது உங்களுக்கு வந்து யாராவது குறுக்க சொல்லியிருந்தால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? தமிழ் ஆசிரியருங்கிறது ரொம்ப ஒரு இவர் ஒரு மோசமான ஆளுங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். மக்கள் வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். எல்லாருமே வந்து நல்ல ம அவர் மகாவிஷ்ணுங்கிறவர் பேசுனது தவறு கிடையாது, அது பேசுனது சரிதான் அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து இதே சமூக ஊடகங்கள் வழியாக தெரிவிக்கணும் நான் கேட்டுக்கிறேன். Thanks to all. Bye.